திமுகவின் முக்கிய அமைச்சரான செந்தில் பாலாஜியை பற்றிய முக்கியமான கருத்துக்களை இந்த வீடியோவில் நாம் பதிவிட இருக்கோங்க. செந்தில் பாலாஜி திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி தற்சமயம் ஜாமீன் பெறுவதற்காக எடுத்து வைத்த அனைத்து வாதத்தையுமே அமலாக்கத்துறை சுக்கு நூறாக்க உடைத்ததுங்க. தற்சமயம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காத நிலைமை ஏற்படுத்தி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தற்சமயம் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படலாம், அவர் செய்த குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து செந்தில் பாலாஜி அவர்களை போல சரியா தவறா திகார் சிறையில் அடைப்பது எந்த அளவுக்கு உண்மை என்று கேட்கப்படுதுங்க. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா திகார் சிறை கன்ஃபார்மாக இல்லையா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அளவில் கேள்விகள் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ குற்றச்சாட்டுகள் அனைத்தையுமே அமலாக்கத்துறை பொதுவாக அனைத்து தகவல்களுமே பதிவு செஞ்சுட்டு வராங்க. டிஜிட்டல் ஆவணங்கள் எண்பது பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்துமே பதிவு செஞ்சிட்ருக்காங்க. செந்தில் பாலாஜி தனக்கு ஜாமீன் கிடைக்கும் என்ற நோக்கத்திலேயே தன்னுடைய அமைச்சர் பதவியை துறந்திருக்கிறார். தன்னுடைய அமைச்சர் பதவி என்பது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு கவசம் போல இருந்தது. அந்த கவசத்தை இழந்த செந்தில் பாலாஜி தற்பொழுது பெரும் சிக்கலுக்குள் மாட்டிக்கிட்டார். செந்தில் பாலாஜி அவர்கள் சிக்கம் தற்சமயம் சிறப்பு நீதிமன்ற நீதிமன்ற அள்ளி அவர்கள் குற்றச்சாட்டுகள் எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஐந்திலிருந்து எட்டு ஆண்டுகள் வரை அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பாலாஜி அவர்களுக்கு செந்தில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தனக்கு சிறை தண்டனை உறுதி செய்வதை உணர்ந்து கொண்ட செந்தில் பாலாஜி அவர்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் என்னுடைய வழக்கு தீர்ப்பானது வழங்க போகிறாங்க, அதற்கு முன்னாடியே உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் என்னுடைய வழக்கை அவசர வழக்காக எடுத்து உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும், இல்லைன்னா சிறப்பு நீதிமன்றம் எனக்கான தண்டனையை கொடுத்துருவாங்க, என்னுடைய வழக்கை சீக்கிரமாக பரிசீலனை செய்து அவசர வழக்காக எடுத்து ஓரிரு நாட்களில் தீர்ப்பு வழங்குங்க அப்படின்ட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் வேண்டுகோள் வச்சுருக்காங்க. ஆனால் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த வழக்கை அவசர வழக்காக எடுக்க எடு வழக்கெல்லாம் எடுத்துக்க முடியாது, அதற்கான காலகட்டத்தில் இல்லை, அவசியமும் கிடையாது, அல்லது தவிர்க்க முடியாத சூழ்நிலையும் கிடையாது, மற்ற வழக்குகளை போல தான் செந்தில் பாலாஜி இந்த வழக்கை எடுத்துக்க முடியும் அப்படின்ட்டு வரிசைப்படி இந்த வழக்கை விசாரணை செய்யும் போது வரும் புதன்கிழமை இவருக்குண்டான தீர்ப்பு வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. சற்றும் எதிர்பாராத நேரத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த தகவலை குறிப்பிடுறது செந்தில் பாலாஜி மற்றும் அவரை சுற்றியோர் மத்தியில் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. ஜாமீன் கொடுத்திருந்தால் சிறப்பு நீதிமன்றம் நமக்கான தண்டனையை கொடுத்திருக்காது, அதற்கிடையில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நம்முடைய வழக்கு அவசர வழக்காக எடுத்துக்க முடியாது என ஜாமீன் மனுவை தூக்கி வீசிட்டாங்க.
இதற்காக மேலே வேறு வழியே கிடையாது. எவ்வளவு ஆண்டுகள் சிறை தண்டனை என்பதை இனி நம்மால் தடுக்க முடியாது என்பதை உணர்ந்த செந்தில் பாலாஜி அவர்கள் நான் ஜாமீன் பெறுவதற்கான உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் இடத்தில் வழக்கானது தொடர்ந்திருக்கேன். இந்த வழக்கிற்கு இறுதி தீர்ப்பு வரும் வரை சிறப்பு நீதிமன்றத்தில் தான் என்னுடைய வழக்கு இருக்கும். என்னுடைய வழக்கில் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்து எனக்கு நீங்கள் சிறை தண்டனை கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று முக்கியமான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க அரசியல் தரப்பு வட்டாரங்கள் நான் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி செந்தில் பாலாஜியை குறித்த முக்கிய தகவல்களை நீங்கள் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.